வணக்கம். தேங்காய் சாப்பிடுவது எப்படிங்கிற போன காணொலியை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து எந்த உணவை எந்த உணவோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது, எந்த உணவை எந்த உணவோடு சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இது குறித்து வந்து நான் கூகுள்லேயும் ஆயுர்வேதத்துலேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லாமே வந்து பால் பொருட்கள், நமக்கு பாலே ஆகாதுங்கிறது தான் இயற்கை உணவோட கான்செப்டே. ஆனால் பால் பொருட்களோட தான் வந்து எதையுமே மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பெரும்பாலும் பதில் இருந்துச்சு. அதாவது ஃப்ரூட்ஸ் அண்ட் டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பழங்கள் மற்றும் பால் பொருட்கள், சீஸ் அண்ட் பீன்ஸ், அதாவது பருப்பு வகைகள் மற்றும் பாலாடை கட்டிகள், சுகர், ஃபேட் அண்ட் சால்ட், சர்க்கரை, கொழுப்பு, உப்பு, இந்த மூணையும் கலந்து சாப்பிடக்கூடாது. கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் அனிமல் ப்ரோட்டீன், அதாவது மாவு சத்தும் விலங்கு புரதமும். அப்புறம் கிரெயின்ஸ் அண்ட் மில்க், அதாவது தானியங்கள் மற்றும் பால், சீஸ் அண்ட் மீட்டு, பாலாடை கட்டி மற்றும் இறைச்சி, கிரெயின்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு, தானியங்கள் மற்றும் பழ வகைகள். தானியங்கள் பழ வகைகள் ரெண்டுமே சைவமாக இருந்தாலும் இயற்கை உணவுகளாகவே நம்ம சாப்பிட்டாலும் தானியங்கள் ஜீரணமாகறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்துக்கும். பழங்கள் வந்து மிகவும் எளிதில் ஜீரணமாகக்கூடியவை, ஆனால் மிகவும் அதிக சத்து செறிவு உடையவை. அதனால தான் அதை ரெண்டையும் கலந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபேட்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸு, ஃபேட்ஸ்னால் கொழுப்பு, ப்ரோட்டீன்ஸ்னால் புரத சத்து, இது ரெண்டையும் கலந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தயிர் இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இயற்கை உணவை பொறுத்த வரைக்கும் தயிரே சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் கான்செப்ட்டு. ஏன் தயிரை வந்து இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, பகலில் சாப்பிட்டாலாவது அட்லீஸ்ட்டு ஏதோ கொஞ்சம் ஜீரணமாயிரும், நம்ம எதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது. ராத்திரி சாப்பிட்டோன்னா அது அப்படியே நம்ம உடம்புக்கு சேர்ந்து கெடுதல் செய்யும் அப்படிங்கிறக்காக தான் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கீரை சாப்பிடக்கூடாதா ராத்திரின்னு கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா கையேந்தி பவனில் ராத்திரி பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்து போய் புரோட்டா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. புரோட்டா சாப்பிட்றத விட கீரை ராத்திரி சாப்பிட்றது எவ்வளோ பெட்ரு தான். ஆனால் இரவு உணவை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்டே. சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு பின்னாடி வந்து வயிற்றை காய போடணும், வயிறு வந்து காலியாக நம்ம படுக்க போகும்போது பசியோடு படுக்க போகணும் அப்படின்னு அப்படி இருந்தால் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதை வச்சு தான் வந்து இரவு உணவை எதிரிக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ வந்து நம்ம எந்த கேள்விக்கு பதில் கிடைக்கணுன்னாலும் வந்து நம்ம இயற்கையை தான் கவனிக்கணும். இயற்கையில் செடிகள், கொடிகள், மரங்கள் மற்றும் விலங்குகள் கவனித்து அவற்றின் வாழ்க்கையை கவனித்தாலே நம்ம எந்த கேள்விக்குனாலும் நம்ம பதில் கிடைக்கும். இப்போ வந்து எந்த வகை உணவை சேர்த்து உண்ணக்கூடாது, உண்ணலாம் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம வந்து விலங்குகளை கவனித்தாலே நமக்கு வந்து பதில் கிடைக்கும். விலங்குகள் வந்து ஒரே வகை உணவை தான் வந்து ஒரே நேரத்தில் உண்ணுது. இப்போ வந்து என்கிட்ட ஒருத்தர் ஒரு வாட்டி கேட்டாங்க, டெய்லியும் வந்து இயற்கை உணவுகள் சாப்பிட்றதுக்கு உனக்கு போர் அடிக்கலையான்னு. இத்தனைக்கு நான் mono dietல கூட இல்லை. mono dietனா ஒரே ஒரு உணவு வகை உணவை ஒரே ஒரு நேரத்தில் அதை மட்டும் சாப்பிட்றது. மோனோனா ஒன்றுன்னு அர்த்தம், ஒரே வகை உணவை ஒரே நேரத்தில் சாப்பிட்றது. இயற்கை உணவு மட்டும் சாப்பிட்டு போர் அடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னென்னா இப்போ வந்து டெய்லி காஃபி குடிக்கிறதுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல அந்த சூடாக கொதிக்க கொதிக்க அந்த காஃபியை வயிற்றுல ஊற்றுறப்ப யாருமே வந்து நமக்கு தினம் காஃபி குடிக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து என்னென்னா, சமைத்த உணவு சாப்பிட்டு அந்த அறிவு வேலை செய்யாதவங்க தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்குறாங்க. இப்போ விலங்குகள் பார்த்திங்கன்னா ஒரே வகை உணவுகளை தான் வந்து ஒரே நேரத்தில் சாப்பிட்றது. அது அசைவ உணவு உண்ணும் விலங்குகளாக இருந்தாலும் சரி, சைவ உணவு உண்ணும் யானை, ஒட்டகச்சிவிங்கி, ஆடு, மாடு போன்ற கால்நடைகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து ஒரே வகை உணவை, புல் புல் வகைகள், செடி வகைகள் இதை தான் வந்து ஒரே நேரத்தில் சாப்பிடுது. அப்போ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், மனிதனும் அதே மாதிரி ஒரே வகை உணவை தான் ஒரே நேரத்தில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. mono diet தான் நமக்கு கரெக்டு டயட்டு, சமைக்காத mono டயட்டாக இருக்கணும். நன்றி, வணக்கம். பேரின்பம், பரவசம், பிரம்மச்சரியம், பிரம்மாண்டம், இயற்கை, இனிமை, இன்பம், இயல்பு.